Pebbles Tamil.
உடற்பயிற்சி நம் உடலுக்கு மிகவும் முக்கியமானது. அதேபோல் நடைப்பயிற்சி நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் மிகவும் முக்கியமானது. ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் நடப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள்: இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவும், எடையை பராமரிக்க உதவும், உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவும், உங்கள் ஆற்றல் அதாவது சக்தி அதிகரிக்கும், உங்கள் மனநிலையை அதிகரிக்க உதவும், இரத்த ஓட்டம் சீராக பெற ஆரம்பிக்கும், உடல் பருமனாகாமல் தடுக்கலாம், பதட்டம் கவலையை குறைக்க உதவும், நுரையீரல்களின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவும், வைட்டமின் டிக்கு உடலின் அணுகலை அதிகரிக்கும், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும், ஆழ்ந்த உறக்கத்தை மேம்படுத்த முடியும். நம்மை நாம் கவனித்துக்கொள்ள நடைபயிற்சி மிகவும் அவசியம். ஒருங்கிணைப்பு மற்றும் சமநிலை பயிற்சி நம்மை மேம்படுத்தும். நடப்பதால் வாழ்க்கை தரம் மேம்படும், அதாவது குவாலிட்டி ஆஃப் லைஃப். சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கும். நடைப்பயிற்சி படைப்பாற்றலை தூண்டும். எலும்புகள் மற்றும் தசைகள் பலப்படும். இரத்த அழுத்தம் வராமல் தடுக்கலாம். உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்க உதவும்.
Pebbles Tamil.